பசுமை சென்னை மாநில கல்லூரி கிராமின் வங்கி ஆர் வேணுகோபால் சமுதாய வங்கியாளர் உரை எண் ஒன்று அனைவருக்கும் இந்திய காலை நான் இந்த கல்லூரிகளில் வந்து நான்கு நாள் பதினைந்து நாள் மேலே ஒரு கண்காட்சி நடத்தினேன் நான் முதல்வரோட

இதை போலவே மாநில கல்லூரிகள இடைவிடாது ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டே இருக்கிறேன் எனக்கு ஐயா பார்த்தா ரொம்ப ரொம்ப அதாவது அவன் எதிர தேவை வந்தோமோ அந்த மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய பண்பாளர் சந்திக்கிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு அந்த கண்காட்சி அமைத்து கொடுத்தது அதெல்லாம் ஐயா பேசுறதுல ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்னன்னா ஏழு மணிக்கு வந்து கோட்டை ஆரம்பிச்சது உதயநிதி அவங்க வந்தாங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு போயிட்டாங்க அவங்க ஓட வந்து கூட்ட அவங்க ஓடே பின்னால் போயிடுச்சு அதுக்கு பின்னால் பேச ஆரம்பிச்சேன் ஒரு பேசாத நீ எழுந்திரிச்சு போனதை ரொம்ப கடுமையாக ஒரு அஞ்சு வருஷம் பார்த்து பொறுக்கலை எழுந்திரிச்சு ஒரு மணிக்கு இந்த கல்லூரி முடிஞ்சிருது ஏழு மணி வரை இந்த மாணவர்களை காக்க வைக்கிறதுனா அது இந்த பிரசிடென்சி காலனியிலே தவிர யாருக்குமே சாத்தியம் இல்லை நீங்க இதை புரிஞ்சுக்குவோம் அதாவது தன்னோட அலட்சியங்கிறத அந்த மாணவர்கள் விட்டு கொடுக்காம அந்த பண்பு வந்து உண்மையான ஈடுபாட்டில் செய்யக்கூடியவங்களுக்கு மட்டுமே இயல்பாக வரக்கூடியது போக முடியும் அப்போ எனக்கு அவரோட உண்மையான அந்த ஜனம் எங்கள் ரெண்டு ரெண்டு பேர்த்து பணியை வந்து கலைஞர் ஜீவர்களுக்கு எதிராகி இப்போ அவங்க ஒரு செய்திக்கு சொல்லுக்க போட்டுக்கிறாங்க ஐயா பேசுகிறாரு அதுக்கு நான் பேசுகிறேன் மேலே என்ன நடந்ததுன்னு நான் போடுற எல்லா நிகழ்ச்சியுமே இனி பதினைஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கலையை டிவியில் செய்தியாக வரும் ஏன்னு சொன்னால் இந்த திட்டங்கள் எதுவுமே யாருமே இதுவரை சிந்திக்க முடியாது ஏன்னா நான் வந்து உங்களுக்கு எதை சொல்லித்தரப்போன்னா மாற்றி யோசனை சொல்லப்படுறேன் தொண்ணூற்றி ஒன்பது பேர் என்ன செய்யறாங்களோ அது பிரகாரம் செஞ்சால் ஆயிரத்தி ஓராவது ஆளாக நீங்கள் தான் வரிசையில் வைக்கணும் நீங்க முதலாள உங்களை அடையாளம் காண இந்த சமுதாய அடையாளம் காண வேணும்னா தனியாக முதலாள நீங்க திட்டங்கள் மாற்றுதான் இருக்கும் அப்படி மாற்றி சிந்திக்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் ஒரு செயலுங்கிறது இப்ப நான் பேச நீங்க கேட்கறீங்க தம்பி வீடியோ எடுத்துட்டு இருக்காரு இதே வேற ஒருத்தர் பார்க்குறாங்க அதே வேற ஒருத்தர் சொல்றாங்க அப்படி ஒரு செயலுக்கு நான்கு விதமான பார்வையாளர்கள் நோக்கர்கள் இருக்கிறாங்க அதுக்கு நான் சொல்றதுக்கு எதிர்ப்பா சில கருத்து கருத்து அப்ப எட்டு இருக்குது ஒரு செயல் ஒரு புலகார கொலை செஞ்சிட்டா நீங்க விமர்சிக்கிற போனோம் கூட போனோம் இதே குலாகரோட பேசுங்க ஏன கொலையை செஞ்சான் கொலை செய்யப்பட்ட நபருக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை அதை கேட்ட அவனுடைய உண்மையான காரணம் தெரியும் அப்போ கண்ணோட்டங்கள் தான் ஒரு செயலை நியாயப்படுத்து நியாயம் இல்லைன்னு சொல்லுவது அப்ப இந்த கண்ணோட்டங்களை சீரமைப்பது எப்படி இப்போ நான் வந்து சொல்றது எதுவுமே நான் வந்து கப்பங்க செய்வேன் என் மகன் இருபது வருஷம் நான் நினைச்சிருந்தோம் ஒரு பேங்க்ல வேலை வாங்கி கொடுத்துப்பேன் வேலை வாங்கி வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபா சம்பவம் வாங்கிட்டு அவங்க நிம்மதியாக இருபது வந்துட்டு போயிட்டு இருப்பான் ஒரே ஒரு மகன் இவன் எதுக்கு போய் என் எனக்கு என்னோட வேலையை பிடிக்கல என்னோட வேலை ரொம்ப விரும்பி செஞ்சது என்னோட பணிங்கிறது களப்பணியில் ஒரு வேட்பாளராக முப்பது ஆண்டுகள் பணியாற்றி மேனேஜராக அஞ்சு வருஷம் பணியாற்றி இருக்கேன் நாயிரம் விவசாயிகளுக்கு கடன் கொடுத்துக்கிறேன் பத்தாயிரம் மத்திய கால கடன் கொடுத்துக்கிறேன் அதே தவிர சுயத்துக்களுக்கு கடன் கொடுத்துருக்கேன் அப்போ என்னை என்னை தேடி எப்பவுமே ஒரு போட்டம் காத்துட்டு இருக்கு எனக்காக என்னோட கையெழுத்துக்காக இந்த சமுதாயத்தில் நேரடியாக உதவி செய்யக்கூடிய சில பதவிகள் தான் இருக்குது அந்த பதவியில் வங்கி மேலாங்கிற ஒரு பதவி எவ்வளவு பெரிய திட்டமாக இருக்கட்டும் அரசோட திட்டமாக இருக்கட்டும் தனியாரோட திட்டமாக இருக்கட்டும் ஒரு வங்கி மேலாளரோட டேபிளை தாண்டாம அதுக்கு எங்கேயுமே பணம் கிடைக்காது ஒரு வங்கி மேலாளர் நான் இங்கே வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்னா எனக்கு பின்னாலே இந்த பணத்தை உங்களுக்கு எப்படி உருவாக்குங்கிற வாய்ப்புரன் சோணு நீங்கள் எல்லாமே தனியாக இருக்கிற பேர்தான் நீங்கள் அடையாளம் தெரியாத நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நபருக்கு நீங்கள் ஒன்றும் ஒரு சுழற்குளாக நீங்கள் உங்களோட ஒரு அணைப்பாக கேட்டிங்கன்னா இந்த அமைப்புக்கு என்ன வேணும் ஒரு சின்ன தொகை சந்தா ஒரு சின்ன தொகையை சேமிச்சிடுவாங்க இதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னா வங்கதேசத்தில் முகமா அது யூஎஸ் ரான்கிற ஒருத்தர் கண்டுபிடிச்சார் மைக்ரோ காரன் இந்த மைக்ரோ காரன் என்னன்னா உலகத்துக்கு எந்த வங்கியுமே சிறிய கட்டல்களை கொடுக்கிறதுக்கு தயாராக நண்பர நிறைய ஆளு அவங்களுக்கு வசதி இல்லை சொல்லிட்டாங்க அவருக்கு அந்த வங்க ஏழை பெண்களுக்கு உதவியே ஆகணும்னு தன்னோட சொந்த கை காசில இருபத்தி ஆறு டாலரை கொடுத்து ஆரம்பிச்சார் ஒரு சேமிப்பு சந்தா இது வந்து வளர்ந்து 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 இன்னைக்கு கிராம தனி வங்கியை அவர் உருவாக்கிட்டார் கிராமீண வங்கியில போய் என்ன கேட்டீங்கன்னா கடன் கேட்டீங்கன்னா ஒரு பாஸ்போர்ட் எழுதி உடனே அந்த பாஸ்புக்கில் என்ட்ரி போட்டு கடன் உடனே கொடுத்துருவாங்க அங்க அப்ளிகேஷன் இல்லை விசாரணை இல்லை எந்த கேதும் கிடையாது ஃபார்மாலிட்டிஸ் இல்லை அந்த வங்கியில வசூல் எவ்வளவு ஆகுது தெரியுமா தொண்ணூத்தி அஞ்சு சதம் இந்த தொண்ணூத்தி அஞ்சு சதம் வசூல் யாரு பண்றாங்கன்னா தொண்ணூறு சதம் பெண்கள் தான் பண்றாங்க எதை மக்களோட நம்பிக்கை இது ரெண்டு தான் வாழ்க்கையில் உயர்றதுக்கு முக்கியம் இந்த செயல்களை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்களாவே எவ்வளவு பெரிய உயரத்தையும் உங்களால் அச்சீவ் பண்ண முடியும் இப்ப பாத்தீங்கன்னா